ஏங்க சிரிக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லங்க, ஒரு காமெடி கேட்டேன், அதான் சிரிக்கிறேன்.
அப்படி என்னங்க கமெடி?
அது ஒன்றும் இல்லைங்க, கடவுள் ஒரு மனிதனிடம் உனக்கு என்ன வர வேணும்னு கேட்டாங்கங்க.
அப்புறம் என்னங்க கேட்டாங்க?
அப்புறம் அந்த மனிதன் கேட்டாங்க, எனக்கு அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கு ஒரு ரோடு போடுங்க அப்படின்னு.
கடவுள் கொடுத்தாங்களாங்க?
இல்லைங்க, கடவுள் என்ன சொன்னாங்கன்னா, இது ரொம்ப கஷ்டம், வேற எதனாவது கேளுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மனிதன் கேட்டாங்க அப்படின்னா, என் மனைவிய பேச்சு குறைக்கணும், நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும், என்னை அடிக்க கூடாது அப்படின்னு கேட்டாங்க.
கடவுள் கொடுத்தாங்களாங்க?
கடவுள் சொன்னாருங்க, அமெரிக்காவுக்கு ரோடு டபுளா இல்ல சிங்கிளா அப்படின்னு ஒரே சிரிப்புங்க.
சரியான காமெடிங்க. அப்புறம்
அப்புறம் என் ஃப்ரெண்டு பரீட்சையில ஃபெயில் ஆனதுக்கு காரணமே அவன் மறதி தாங்க.
எப்படிங்க அப்படி சொல்றீங்க?
அப்புறம் என்னங்க, கையில பிட்டு இருந்தும் எடுத்து எழுதலனா.
அப்புறம் வேற என்ன சொல்றது?
சூப்பருங்க. அப்புறம்
என் ஃப்ரெண்ட் ராமுவை டீச்சர் ஒரு கேள்வி கேட்டாங்க, ஆறுல பத்து போகுமா போகாதானோ?
அதற்கு அவன் போகும்னு சொல்லிட்டாங்க. எப்படிடா போகும் டீச்சர் கேட்டாங்க.
எங்க வீடு ஆறு, பக்கத்துல தான் டீச்சர் இருக்கு, எங்க அம்மா டெய்லி அங்கதான் பத்து பத்திரம் தேய்ப்பாங்க அப்படின்ட்டாங்க.
ரைட்டுங்க. அப்புறம்
இதை கேளுங்களேன், எங்க அப்பா எங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்கே, பாவங்க எங்க அப்பா.
அப்படி என்னங்க ஆச்சு?
அது ஒன்றும் இல்லைங்க, எங்க அம்மா காப்பி போட்டு வந்து எங்க அப்பா கிட்ட கொடுத்தாருங்க.
எங்க அப்பா குடிச்சு பார்த்துட்டு
என்ன காஃபி நேத்து போட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க.
அதுக்கு உங்க அம்மா என்னங்க சொன்னாங்க?
எங்க அம்மா சொன்னாங்க பாருங்கக்கா, இது ஜெராக்ஸ் காஃபி அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பா ரொம்ப பாவங்க. அட ஆமாங்க, எங்க அப்பாவுக்கு மிகப்பெரிய தோல்விங்க. சரிங்க, நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு. நம்ம காமெடி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்ல மறக்காதீங்க. பிடிச்சா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.